கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், jolly jolly jolly.
Aha, jolly.
Jolly, haha jolly, happy, oh happy, jolly, ah jolly, happy, oh happy. காகத்தை பாரு, பூக்களை பாரு, அழகாய் பறக்குது ஜொலிக்குது பாரு. காகத்தை பாரு, பூக்களை பாரு, அழகாய் பறக்குது ஜொலிக்குது பாரு. Jolly, ஆஹா jolly, happy, oh happy, jolly, ஆஹா jolly, happy, oh happy. உன்னையும் என்னையும் தலைமுறை தோறும் அடைக்கலமாக காத்திடுவாரே. உன்னையும் என்னையும் தலைமுறை தோறும் அடைக்கலமாக காத்திடுவாரே. கர்த்தர் அடைக்கலமாக காத்திடுவாரே. லா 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 லா.
லா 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 லா.
ஆசியாவிலேயே சிறுவர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட முதல் ஊழிய இயக்கம் பாலியர் சங்கம். பாலியர் சங்க ஊழியம் என்பது மகத்தான ஊழியம். சிறுவர்கள் நல்லவர்களாக, சிறந்தவர்களாக, நாளைய தலைமுறையின் சாட்சிகளாக உருவாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஊழியம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு எந்த சூழலில் ஆரம்பிக்கப்பட்டது தெரியுமா?
அப்படியே அவன் காலை பிடில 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 பிடிச்சிரு பிடிச்சிரு. ஓடு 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 தூக்கிடு. வெளிய வெளிய தள்ளிடு வெளிய தள்ளிடு.
பாத்துடா பாத்து. ஓ அப்படி மெதுவா மெதுவா விளையாடுங்க. டேய் ஆ அப்படிதான் விளையாடுங்க. என்னது?
நீ ஃப்ரீ
பள்ளிக்கூடம் வரட்டும், அடிக்கிற அடியில ரத்தம் கொப்பளிச்சாலும் பரவாயில்ல, இவங்களை திருத்தணும். வருவாங்கல்ல, அவ்வளவு பேரும் நம்ம ஸ்கூல்ல படிக்கிறவன் தான். வாடா, உங்களை நான் திருத்துறேன்.
ஆம், இப்படியான சிறுவர்கள் அவர்களின் வாழ்வு மாற வேண்டும் என்று அவர்களுக்காக பிரயாசப்பட்டவர்தான் திரு சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள். அவர்களுடைய வாழ்வில் ஒரு நாள்,
பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
உமது நல்ல ஆலோசனைகளுக்கு நன்றி சுவாமி. ஆமேன்.
எதிர்கால சந்ததிக்காக அவர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா?
இரக்கம் காட்டும் தேவா, இளம் சிறார்களை மீட்க.
ஆறு மாதம் ஆண்டவர் கிருபையா நம்ம ஜெபத்தை கேட்டிருக்கிறார். ஒருவேளை ஒரு நல்ல தெளிவை கொடுத்திருக்கிறார். ஆரம்பிக்க சொல்லி பாலியர்களுடைய பக்தி விருத்தி அடையணும். நாம உருவாக்க போகிற இந்த ஊழியத்தினுடைய ஐக்கியத்துக்கு எப்படி பெயர் வைக்கலாம்?
நீங்க சொன்ன மாதிரியே
பாலியர் பக்தி அபிவிருத்தி சங்கம்.
அருமையான பெயரா இருக்க, பாலியர் பக்தி அபிவிருத்தி சங்கம்.
ஆம், இப்படியாக தியாகத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் பாலியர் பக்தி விருத்தி சங்கம். திருநெல்வேலி திருமண்டலத்தில் ஆறு சபை மன்றங்கள், சென்னை, மும்பை மற்றும் ஈரோடு பகுதிகளிலும் இந்த ஊழியங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பள்ளி ஊழியங்கள். பள்ளி ஊழியங்கள் என்னென்ன?
சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொளென்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொளென்றுரைத்தார்.
வருடந்தோறும் தங்க வசன தேர்வு எழுதும் பிள்ளைகளுக்கு தங்க மெடல் கொடுக்கும் நல்ல பணி.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
குற்றால முகாமின் மூலம்
மறுரூப வளாகத்தில் மனமாற்றம், மகிமையான இயேசுவோடு குழந்தைகளின் சந்திப்பு. தினமும் ஆயிரம் குழந்தைகள், மொத்தம் ஒன்பது நாட்கள். பாடல்கள்,
கலக்கலான சிட்டி குற்றால சிட்டி, கலக்கலான சிட்டி குற்றால சிட்டி,
நாடகங்கள்,
கலகலகல சிட்டி காண கேக்கு சிட்டி, கலகலகல சிட்டி காண கேக்கு சிட்டி.
கதை நேரம்.
சுற்றி சுற்றி அருவியால குற்றாலம் பெரும் மவுசு, உன்னை சுற்றி இயேசு இருந்தாலே உனக்கு கிடைக்கும் மவுசு. ஏ who A A A who.
சந்தோஷ ஐக்கியம். அர்ப்பணிப்பின் ஜபங்கள். குழந்தைகளின் வாழ்வில் ஒரு அதிசய தொடக்கம். வாழ்வில் இயேசுவை சந்திக்கும் சந்தியா வேளை. அற்புதமான சாட்சியின் வேளை.
மனமகிழ்ச்சி பண்டிகைகள்.
Taste and see that the Lord is good. Taste and see that the Lord is good. Taste and see that the Lord is good. Blessed is the man who trusts in him. Blessed is the man who trusts in him.
நல்மேய்ப்பர் சிறுவர் முகாம். இந்த முகாமின் மூலம் தொடப்படும் பிள்ளைகள் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள்.
அன்பான இயேசப்பா, உம் பிள்ளை நானப்பா என்னோடு பேசும், எந்த ஜெபம் கேளும். சிலுவை மரணம் எனக்காக, சிந்தின திருரத்தம் எனக்காக, சிலுவை மரணம் எனக்காக, சிந்தின திருரத்தம் எனக்காக.
கிறிஸ்துமஸ் காலங்களிலே இரண்டாயிரத்துக்கும் அதிகமான பிள்ளைகளுக்கு புத்தாடை வழங்கும் ஊழியம் இந்த சிறுவர் ஊழியத்தின் மூலமாக உயர்தரமான சிறுவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள்.
எங்க போன்ற குழந்தைகளை நல்வழிப்படுத்தி வரும் பாலியர் சங்க ஊழியத்துக்காக தினமும் ஜெபிப்பீங்களா? இந்த சிறுவர் மிஷனரி ஊழியத்தை உங்களுடைய அன்பினாலும் காணிக்கையினாலும் தாங்க முன் வருவீங்களா? நேசிக்க முன் வருவீங்களா?
இந்த மிஷனரி பணி இன்னும் பல நூற்றாண்டுகள் தொடரட்டும். நன்றியுடன் பாலியர் சங்கம்.
ஏய் பாருடா, கஷ்டப்பட்டு ஐயர்வாள்கிட்ட பேசி அசனத்துக்கு ஆர்டர் எடுத்து சவுண்ட்ஸு எல்லாம் நம்ம பொறுப்பெடுத்திருக்கோம்.
ஆ ஆமாம்,
ஒன்றுமே செட் பண்ணாமல் எங்கடா போனான் அவன்?
எங்கே போனாங்க?
ஃபோன் அடி அவனுக்கு. இத்தான் அந்த சொந்தக்கார பசங்களை வேலைக்கு வச்சுக்கிட கூடாது.
நான் அடிக்கிறேன்.
பாவம் அக்கா பையனு வேலை கொடுத்தா
ஹலோ, அம்மா சீக்கிரம் வாங்க, தேடிட்டு இருக்கோம். ஆ
ஒன்றும் மாட்டலை.
மாமா.
என்ன மாமா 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 எவங்கள வேலை பார்க்கறது?
என்ன மாமா?
எங்க போன?
மாமா வீட்டில் அத்தை பொரிச்ச மீன் வச்சுருந்தாங்களா, அது சாப்பிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
பாரு, அம்மா பொரிச்ச மீன், நாங்களே பொரிச்ச மீன் சாப்பிடல. சீக்கிரம் மாட்டுட. எல்லாத்தையும் மாட்டு. நீயாச்சும் கொஞ்சம் படிச்சிருந்தா நீயாச்சும் மாட்டியிருப்ப.
ஆமாம்.
ஓ, நான் பெரிய ஓனர், நான் எப்படி மாட்டுவேன்? டேய் பெட்டியை எடுத்து வைடா, பெட்டிய.
ஆ மாமா, உங்களுக்கு பெட்டி செய்ய சொல்லிட்டேன்.
அடா பாவி, டேய் ஸ்பீக்கர் பெட்டிடா.
ஆ அந்த பெட்டி சொன்னீங்களா? இந்த வாரேன்.
ஐயோ, இவெல்லாம் வச்சு போட்டு டக்குன்னு டக்குன்னு லைனை கூடுடா. வை வை வை. அப்பா, நான் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆர்டர் வாங்கிட்டு இருக்கேன்.
சரி மாமா, கோவப்படாதீங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என் நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு.
பா
ஐயர்வாள் என்கிட்ட கோவப்படுவார், அப்புறம் அடுத்த ஆர்டர் தரலன்னா நான் எங்கே போவேன்? சீக்கிரம் சுவிட்சை போடு. மைக்கை பாப்பேன் எப்படி வேலை செய்யுதுன்னு.
மாமா போடட்டா?
ஆ போடு போடு.
ரெடி.
பாட்டியா?
ஆ
ஆ அப்பாடா, சரி. ஆ
ஆ மாமா
என்னது
மாமா ஒரு நிமிஷம்.
இலை ஷாக் அடிக்கல, என்ன பண்ண?
ஆ நான் சரியாக வைக்கல மாமா.
அதுதானே பார்த்தேன்.
ஆமாம், இப்போ பாருங்க.
சரி சரி சரியா கொடுத்துட்டியா?
ஆ கொடுத்துட்டேன் மாமா.
ஏல தொட்டு பாரு.
ஆ
ஏல
என்னாச்சு?
நீ தொடு, நீ தொடு.
கரண்ட் வருது மாமா.
ஆத்தாடி, கரண்ட் வருதா?
ஆ
பாவி, தொட்டா செத்து போயிருவாங்க. போ, லைன் லைன் மாத்தி என்னல லைனை கொடுத்துருக்க, மாத்தி கொடுல. ம் ஆ ஆ இப்ப பாரு, இப்ப நான் பாரு.
உங்க பையன் தான் சரியா கொடுக்காமல கொடுத்துட்டான். ஆ மாமா என்ன மாமா?
அத்தாடி, ஏ அப்ப இங்கே பிரச்சனை இல்லை. ம் போஸ்ட்ல இருந்தா வர லைன்ல ஏதோ பிரச்சனை. டேய் வா, நீ இருக்கியா? இல்லை வா, நம்ம போவோம், பைக்கில் போகணும்ல.
நான் இருக்கேன். நான் ஆமாம்.
நீங்க நில்லு, பண்டிகை ஆரம்பிக்க போது நம்ம ரெண்டு பேரும் போய் இபியில் சொல்லி போஸ்ட்லேருந்து ஏதோ ஒரு லைன் டச் ஆயிட்டு, ஆ அது வரைக்கும் யாரும் இதை தொடக்கூடாது.
சரி மாமா. ஆ
என்ன நில்லு, வாடா.
நான் பார்த்துட்டு தான் மாமா, ஒருத்தரை விட மாட்டேன்.
இல்லை கரண்ட் அடிச்சுன்னா என்ன பிரச்சனை தெரியுமில. அம்மா வா, நம்ம போவோம். ஏன்னா யாரையும் ஸ்டேஜுக்குள்ள விட்டுறாத.
ஆ ஆ சரி மாமா. கரண்ட் அடித்து சீக்கிரம் மண்டே போடுவார். இந்த ரேடியோ செட்டெல்லாம் என் பேரில் வச்சுக்கலான்னு பார்த்தா பிழைச்சிட்டாரே. இந்த மைக்கில் கரண்ட்டு பாஸ் ஆகுது, யாரையும் விடக்கூடாது. யாரு? ஏ அங்கே தள்ளி போ, ஆ தள்ளி போ.
யார் நீ?
நான் தான் அந்த ரேடியோ செட்டு ஓனர் இருக்கார்ல, அவங்க மருமகன்.
ஏய் அங்க பாரு, லைட் எத்தனை.
ஒன்னு ரெண்டு மூணு லைட்டு.
எவ்வளவு அழகா இருக்குன்னா.
எல்லாம் எங்கள் செட்டிங் தான்.
யார் நீ? அழகா இருக்குது.
ஏ பூக்கள்லாம் பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கிற.
சாயங்காலம் ப்ரோக்ராமுக்காக எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ
ஆஹா, இந்த ப்ரோக்ராம் சாயங்காலம் ஆரம்பிக்கும்.
அங்கே தள்ளி போங்க, அங்கே தள்ளி போங்க, இந்த பக்கம் வராதிங்க,
யாரெல்லாமோ வருவாங்க, மேடையில நிப்பாங்க, அழகா சைன் பண்ணுவாங்க.
ஸ்பீக்கர்
தொடாதீங்க. என் மாமா த சத்தம் போடுவாங்க.
இடையில உட்காந்துடுத.
சேர் இல்லை.
சத்தம் போட்டா போட்டட்டும். நாங்க எங்க ஊரு எங்க ஊரு மேட்டை நாங்க இப்படித்தான் பண்ணுவோம்.
எங்க ஊர்ல வந்து மைக் செட்டு போட்டிருக்கீங்களே, நாங்க மேடையில ஏறி லாங்குறதுக்கு நீங்க என்ன புழு புழுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
இந்த பாருங்க, எங்க மாமா சொல்லிட்டு போயிருக்காங்க, இந்த இந்த மைக்ல இருந்து கரண்ட் பாஸ் ஆகுது.
பாஸ் தான் ஆகுது, நான் ஃபெயில் ஆகல.
டேய்
எங்களுக்கு பாஸ் ஆகுறது ஒரு பெரிய பிரச்சனை.
கரண்ட் வருதுடா.
இவன் மூணு வருஷமா பாஸ் ஆகல, அவன் மூணு வருஷமா பாஸ் ஆகல, நான் மட்டும்தான் நாலு வருஷம் பாஸ் ஆகல.
ஆ ஆ அந்த பாஸ் இல்லடா. ஐயோ புரிய மாட்டேக்க. டேய் இதுக்கு கரண்ட் வருதுடா.
கரண்ட் வருதா?
ஆ
டேய், நம்ம தெருவுல கரண்டே இல்ல.
ஆ ஆ ஆ ம்
இத கொண்டு போய் நம்ம தெருவுல வச்சுட்டோம்னு வச்சுக்கோயேன், ஜம்முன்னு அவ்வளவு வீட்டு கரண்ட் வந்துரும்.
ம் ம் ம்
ஜம்முன்னு அவ்வளோ கிட்ட கரண்ட் வராது, ஜம்முன்னு நீ போயிருவ.
வந்ததுல இருந்து என்னவே பேசிக்கிட்டு இருக்க.
எங்க ஊருக்கு வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நொறிக்கிறோம்.
எந்த வழியா வந்த? இந்த வழியா வந்தியா? அந்த வழியா வந்தியா?
போடா போடா
அந்த வழி.
இதே வழியா போ.
போ ஓடு போ என்ன போயேன்.
டேய் நல்லா இருப்ப, போகாத.
யார் ஊர்ல வந்துட்டு எங்க ஊர்ல வந்து நின்னுட்டு எங்க டாய் டாய்
நான் இந்த ஒரு அறை விட்டுருக்கணும், விட்டுட்டேன்.
எங்க ஊர்ல வந்து நின்னுட்டு ஆள் ஆளுக்கு இப்படி பண்ணிட்டு இருந்தா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏல நல்ல பெரிய மேடா.
இல்ல நான் என்ன தெரியாம தான் கேட்கேன். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மறுபடியும் அதே மாதிரி பின்னால வந்த இதை வச்சு
இன்னொரு ஆறு பேர் பன்னெண்டு அடி தூரம் இருக்கும் நினைக்கிறேன்.
நல்ல மேடடா, நல்ல மைக். எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
என்ன ஆசை உனக்கு?
இந்த மாதிரி மைக்கில் பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் மாதிரி பேசணும்னு. ஆமா.
ஆனா இவன் போகும்போது ஏதோ சொல்லிட்டு போனானே.
என்ன சொன்னா?
இதுல ஏதோ கரண்ட் வருதுன்னு.
கரண்ட் வரத்தான் செய்யும். ஆனா நமக்கு வந்து மூளை இருக்கு, அதை வீட்டுல வச்சுட்டு வரக்கூடாது, அதை பயன்படுத்தணும். என்ன செய்யணும்னா கரண்ட் வருதுன்னா இந்த மைக்கு பக்கத்துல போக கூடாது. தள் நான் தள்ளி நின்று பேசுவேன்.
அப்புறம் எப்படி நீ பேசுவ? நல்ல ஐடியா, நல்ல ஐடியா,
சூப்பர் ஐடியா.
ஏன் இப்பவுமே பேச ஆரம்பிச்சாதான் வருங்காலத்துல நம்ம பெரிய ஆள் ஆயிரலாம்டா.
இப்பவுமே நீ பேச ஆரம்பிச்சாதான் சாயங்காலம் விழா வரதுக்குள்ள பேசி முடிச்சிடலாம் பாரு.
கரெக்ட்.
சூப்பரா இருக்குடா, நல்லா இருக்கு, சத்தம் வருது. One two three four five six seven
ஏழு வர சொன்னேன்.
சொல்லி பார்த்தேன். இல்ல மைக் பேசுறதுக்கு முன்னாடி இப்படிலாம் சொல்லுவாங்க, அவர்களே இவர்களே, தள்ளி தான் நிக்க. அவர்களே இவர்களே எவர்களே.
பெரிய கூட்டத்துல பேசுற மாதிரி இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. ஆமா, இப்ப அடுத்து பாரு, இதெல்லாம் அழுக்கு மடி அடுக்கு மொழியில பேசணும்.
ஆமா,
சப்பாத்திக்கு சால்னாவே, ஸ்ட்ராங்காக நிற்கும் தூணே, பூரியே கிழங்கே வேர்க்கடலையே.
என்ன மேட்ச்?
மைக்கில் ஏதாவது அப்படி பேசணும்டா. இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திலே நான் பேச எடுத்துக்கொண்டது என்னவென்றால், அதை தொட மாட்டேன். இந்திய நாடு முன்னேறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்குள் தேவையான ஒன்றே ஒன்றுதான், அதுதான் ஒற்றுமை.
நீ இதாண்டி ஏன்டா என்ன அடிச்ச?
அவன் எட்ட மாட்டேன்ட்டான்.
டேய் வருதுடா வருதுடா.
அதைய பிடிச்சுக்கிட்டு இப்படி நின்னு
நான் பிடிக்கல, அது என்ன பிடிச்சிட்டுடா. டேய் இங்க பாரு, அவன் சொன்னது கரெக்ட் தான்டா. அந்த வெளியூர்கார பையன் வந்து விவரமா தான் சொல்லிட்டு போயிருக்கான். கரண்ட் வருதுடா வருதுடா, சுடுன்னு பிடிக்கடா.
நல்ல நேரம் இந்த மைக் செட்டுக்கு படுத்து தூங்குக்கு இந்த தலைவணி வச்சிருப்பாங்க போல இருக்கு. அந்த ஓரத்துல வைடா.
டேய், நம்ம சொன்னது கரெக்டு தான். ஆ, நம்ம போயிடுவோம், வேண்டாம்.
ஒரு நிமிஷம் இரு.
ஆ என்னடா? ஆ ஆமா.
பேசணும் இல்ல, எனக்கு பாட்டு பாடணும்னு
டேய், ஒருத்தன் பட்டிருக்கேன்டா, பட்டதுக்கு அப்புறம் சொல்றேன், இந்த கை இன்னும் ஆடுது.
நீ சொன்னபடி கேட்கல.
அதனால சொல்றேன் வேண்டாம். உனக்கு பாடணும்னு ஆசை இருந்துச்சுங்க, அந்த ஓரமா போய் நின்னு பாடிரு, இங்க வேண்டாம்.
இருக்கு. அந்த ஓரம் போய் நின்று பாடினா யார் பாப்பா?
டேய்
மேடைனாலே பாக்குறதுக்கு தானே மேடை.
அனு அனுபவ
உயரமா இருந்து பாடினா தானே நல்லா இருக்கும். இங்க பாரு, என் கையை பாரு, எங்க இருக்கு? நீ ஒரு பிடிமான வேணும்னு சொன்ன, நான் இதுல வச்சுக்கிறேன்.
வேண்டாம்டா. இல்ல நான் என்ன சொல்றேன்னா, டேய்
டேய், அவன் சொல்றத கொஞ்சமாவது கேளு.
கேட்க பாடிட்டு வந்து கேட்க கொஞ்சம்
வாய ஆ
அந்த மெலோடி சாங்குக்கு வர விடுடா நீ.
பக்கத்துல போவாத,
ஏன் ரொம்ப உயரமா இருக்குது?
இங்க வா, இங்க நின்னு.
இங்க நிக்கிறேன்.
ஆ
ஒரே ஒரு பாட்டு, ம் ஒரே ஒரு போக விட மாட்டேன் கேட்டா. இது படவா? சரி, உனக்காக இது பாடுறேன். பாட்டை ரசிக்கணும் என்ன? சரி. என்னாலுமே தூதிப்பாய் என்னாத்துமாவே நீ என்னாலுமே தூதிப்பாய், இந்நாள் வரையிலே உன்னதனார் செய்த, இந்நாள் வரையிலே உன்னதனார் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவோமா. விடுங்கடா,
சொன்ன பாத்தியா?
நானே சரி பண்ணிக்கிட்டுடா. இது கூட எனக்கு வலிக்கலடா. இந்த முதுகுல அடிச்சான் பாரு ஒருத்தன்,
நான் தான்டா. அது அது வந்து கரண்ட் சாக்கான உடனே அங்கிருந்து கையை எடுத்த உடனே நாலு அடி அடிக்கணுமா, அப்பதான் கரண்ட் போகுமா. வேண்டாம்டா,
அத போய் அசவட்டைக்க.
வா போயிரும்.
அவன் சொன்னதுன்னா கேட்கலடா.
போக வேண்டாம்டா, இங்க இருங்க, நான் டான்ஸ் ஆடுறேன், பார்த்துட்டு போங்க.
டேய் இங்க பாரு, உனக்கும் டான்ஸுக்கு ரொம்ப தூரம். வா, அங்க போய் ஆடுவோம்.
தெரியும், ஸ்டேஜ் கிடச்சிருக்குல்ல, டான்ஸ் ஆடி பார்க்கணும்ல.
நீ ஆடு, எங்கனாலும் ஆடு, நான் கை தட்டுதேன். ஆனா இந்த இடத்துல மட்டும் வேண்டாம்டா.
டேய், நீ பாட்டு படிக்க உனக்கு மைக்கு தேவை, பேசுறதுக்கு மைக்கு தேவை, டான்ஸ் ஆடக்கு மைக்கு தேவையா? தேவையே இல்லை. இப்போ நான் எப்படி டான்ஸ் ஆடுறேன் அதை மட்டும் பாருங்க.
ஓஹோ,
நான் என்ன சொல்ல வரேன், அங்க வா, அங்க அந்த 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 தெருல நின்று ஆடுவோம் வா.
தெருலன்னு ஆடக்கூடாது, ஸ்டேஜில் நின்று ஆடணும், அதான் அழகா இருக்கும்.
சொன்னா புரிஞ்சுக்கடா.
நான் இதில் டான்ஸ் ஆடுறேன்.
எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க, சரியா?
சரி ஒன்று பண்ணு, ரொம்ப ஆசைப்படுதாம்லடா, அது பக்கத்துல தான் போகக்கூடாது.
ஆக நீயும் ஒருத்தன் அங்க எங்க போனோம், இங்க வா, அங்க போய் நின்னு. இதுல இதுல நிக்க, இதுல இதுல நிக்க.
ஆ பாங்க. இவரு லேசா இப்படி இப்படி காலை தூக்குது ஒழிய ரொம்ப ஆடிடாத.
அது நான் பார்த்துட்டு தான்
இந்த கை ஏதோ ஆக்ஷன் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கடா.
அது அப்படிதான் இருக்கும், ஒரு நாலு நாளைக்கு அப்படிதான் இருக்கும். ம் ஆ ஆ பாட்டு ஏதாவது போட்டால் தான் ஆடுவியா?
அப்போ நல்லா இருக்கும்னு நினச்சேன்.
ஆமா
ஆ சரி,
ஆடு ஆடு, நான் உட்காந்து கேட்க.
அது மைக் அங்கே இருக்கு, நான் இங்கே தான் போகிறேன், தொட மாட்டேனே.
சைக்கிள் ஏற அடிக்காம. ஐயோ ஐயோ, அடிடா அடிடா அடிடா,
வா தூக்குப்பா, தூக்கு தூக்கு,
காலை பிடிச்சு தூக்காடா.
தூக்குங்கப்பா, தூக்குங்க. பார்த்து பார்த்து, கால் அடிபட்ட காலு.
டாய் கால
அப்பா ஆமா
சார்
முடியல. ஆமா
ஒத்தரை குடிக்காடா,
ஆமா, உண்மைக்கு அவன் சொன்ன மாதிரி கரண்ட் வருதுடா.
ஆ ஆமா, அது முதல்ல சொன்ன கேக்கியா?
வா
எட்டி கூட பாக்காடா.
ப்ராப்ளம்டா.
இதுக்கு நமக்கு ரொம்ப தூரம்.
ம்
அப்பா.
மாமா வாங்க மாமா.
ம் ஆ வார வார.
இந்த வெள்ளரிக்கை மண்டையை தான் என்னை அடிச்சு அனுப்புனா மாமா.
ஏய் யாரு பாரு, என்ன நடக்குங்க?
வருது, அதுல வருது,
வருதா?
ஆமா
அதுல கரண்ட் வருது.
அதைத்தான் சொல்லாமல கரண்ட் வருதுன்னு. என்ன ஏன் கைகளை நடுங்குது?
அது வந்து சும்மா அப்படியே இப்போ வந்து சுத்தி பார்த்தோம்.
அது பாட்டு பாடும்போது கையை நீட்டி பாட்டு பாடுறா,
ஆ
நீட்டா தாடா
அதுல தொட்டு.
தேவையா உனக்கு?
பொடியா இங்க வந்துரு.
இவன் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருந்தா கருத்துட்டான் பாத்தியா, கரண்ட் அடிச்சு.
அம்மா எனக்கு எப்படி சொல்ல வரேன்னு தெரியல, பரவாயில்ல.
நீ வெளியே ஆயிட்டியே. டேய் தொட்டிருக்கீங்க, சொன்னதை நீங்க கீழ்படியலை.
ஆமா
ஏன்டா இப்படிதான் நிறைய அந்த பசங்க வண்டியில வேகமா போகாதானே வேகமா போவான். மழை பெய்யுது குளிர்காலத்தில் ஐஸ்கிரீம் தின்னாதானே அதுதான் கேட்பான். பாடத்தை படிங்க, நேரத்தை நல்லா பிரயோஜனப்படுத்துங்கன்னு சொன்னால் அது கீழ்ப்படிதலே இல்லை. கடைசியில் பார்த்தீங்களா, கீழ்ப்படியாதனால வந்த விளைவு பார்த்தீங்களா, எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு. இதனால உங்களுக்கு மட்டுமா எல்லாருக்கும். என்னடா அது செட் பண்ணியாச்சு, அதுக்கு தானே நாங்கள் போனோம், அதுதானே அவனை வச்சுட்டு போனோம்.
கரண்ட்
அவனுக்கு கீழ்ப்படியாதனால இவ்வளவு பிரச்சனைகள். நான் போய் அந்த இபி லைன்மேன் சொல்லி அந்த
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால நீங்க சரி பண்ணிருக்கலாமே.
ஆமா
நீ கீழ்ப்படியாதனால தான் இவ்வளவு பிரச்சனை. சரியா?
ம்
சரி, இனி எல்லாம் சிறப்பாக நடக்கும். நீங்கள் எந்த ஊர் பசங்க தானே?
ம்
ஆமா.
உங்களுக்கு இந்த மேடையில் ஆடணும் பாடணும் ஆசையாக இருக்குது.
ம்
ம்
இப்போ முடியாது, ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிடும். நைட்டு பத்து மணிக்கு மேலே எல்லா லைட்டெல்லாம் நான் ஆன் பண்ணி வைக்கிறேன்.
சரி
இரவு பூரா உங்கள் ஆசையை நல்லா நிறைவேற்று. சரியா? கீழ்படிங்க.
சார், அப்ப நல்ல மைக்க வைங்க.
அப்படியா? சரி, அடுத்து உங்களுக்கு சூப்பராக வச்சிருவோம், பிரச்சனையே இல்லைன்னா.
ஆ சரி,
கீழ்ப்படியுங்கள், வாழ்க்கையில் மேன்மை அடைவீர்கள்.
இனிமே கீழ்ப்படிவோம் சார்.